Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி ஃபஜ்ஜியாகவும் கிரிங்கிள் டாப்ஸோடையும் வந்து நம்ம வந்து ப்ரௌனி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப tasty ஆக எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இதுக்கு வந்து மைதா மாவு நூற்றி இருபது கிராம், அதோட கொக்கோ பவுட்ரு வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம். இது ரெண்டையும் நல்லா வந்து ஒரு அரிப்பு வச்சு ஜலிச்சுக்கலாம். கண்டிப்பாக வந்து மாவு வந்து ஜலிச்சுட்டு செய்யுங்க. அப்போ தான் வந்து ப்ரௌனி செம்ம tasty ஆக இருக்கும். கண்டிப்பாக நம்பவே மாட்டாங்க வீட்டில் உள்ளவங்க யா எல்லாருமே, நம்ம இது எங்கேயோ ஷாப்பில் தான் வாங்கினோன்னு சொல்லிட்டு அவ்வளோ tasty ஆக இருக்கும். நான் சொன்ன அளவுகளை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதோட மெயினான பொருள் என்ன தெரியுமா? இந்த கார்ன்ஃப்ளவர் தான். ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டு போட்டுக்கோங்க. ஸோ that நம்மளுக்கு டென் டேஸ் ஆனாலும் ஷெல்ஃப் லைஃப் இருக்கும். அதனால தான் ஒரு சிட்டியை உப்பையும் போட்டு நல்லா கலந்து வச்சுக்கலாம். அதோட வந்து பேக்கிங் ட்ரே, பேக்கிங் ட்ரேக்கு வந்து இந்த ஈகோ பேக்கு உள்ளது வந்து எடுத்துக்கோங்க. பேப்பர் வந்து பேக்கிங் பேப்பர் அது சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் எவ்வளவோ பேப்பர் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து இது நான் ஒட்டவே மாட்டுக்குது. இதில் வேறு ஏழு வாட்டி யூஸ் பண்ண சொல்கிறாங்க. நம்ம எங்கே ஒரு வாட்டி யூஸ் பண்ணுவோம், ஆனால் வந்து அதோட வந்து ஏழு வாட்டி போடுறாங்க. ஸோ வந்து அதோட கொஞ்சம் எண்ணெயும் தடவிட்டு நல்லா வச்சுக்கிறலாம். இதோட காம்பவுண்ட் சாக்லேட் எடுத்துக்கலாம். ஒரு நூற்றி ஐம்பது கிராம் காம்பவுண்ட் சாக்லேட் எடுத்துக்கோங்க. இது மாதிரி டார்க் காம்பவுண்ட் சாக்லேட் சூப்பராக இருக்குது. இது கரெக்டாக மெஷர்மெண்ட்டை அளந்து பண்ணால் கரெக்டாக பெர்ஃபெக்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அதோட வந்து என்ன செய்யலாம்னா பட்டர், இது அன்சால்டட் பட்டர் வந்து ஒரு எண்பத்தஞ்சு gram, eighty five grams unsalted butter எடுத்துக்கோங்க. இது எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு செய்யறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்து வச்சுருங்க. ஸோ that ஈஸியாக இருக்கும். அதோட ரீஃபண்ட் ஆயில் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு கிராம். இப்போ இதெல்லாத்தையும் டபுள் பாயிலிங் மெத்தடில் நம்ம வந்து இதை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கலந்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். டேரெக்டாக அடுப்பில் வச்சா தீஞ்சது மாதிரி ஆயிடுது. அதனால தான் இப்படி இந்த மாதிரி டபுள் பாயிலிங் மெத்தடில் செஞ்சுக்கிறது. இந்த சூட்லேயே மிச்சதெல்லாம் கரைஞ்சிரும். அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ தண்ணி வந்து அரை பாகம் வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு இது மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும், கூல் டவுன் ஆகட்டும். அதோட இனிப்புக்கு வந்து ப்ரௌன் சுகர் ஒரு முப்பது கிராமும் ஒயிட் சுகர் ஒரு முப்பது கிராமும் சேர்த்துக்கிட்டேன். ப்ரௌன் சுகர் சேர்க்கறனால ப்ரௌனி செம்ம tasty ஆக இருக்கும். அதோட வந்து மிக்சியில் நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு. இப்போ வந்து இனிப்புக்கு வந்து இப்போ ஒன்று வந்து நம்ம வந்து என்னென்னா கண்டென்ஸ் மில்க். இந்த கண்டென்ஸ் மில்க் ஏன் சேர்க்குறோம்னா நம்ம முட்டை சேர்க்கல, அதனால கண்டென்ஸ் மில்க் சேர்த்துக்கலாம். இதோட வந்து ஒரு மூடி வந்து வெண்ணிலா எசன்ஸையும் சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். லிக்வி லிக்விட் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இது மாதிரி விஸ்க் வச்சுட்டு ஈஸியாக இருக்கும் கலந்துக்கிறதுக்கு. அதோட இப்போ நம்ம மாவு பொருட்கள் கலந்தோம் வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து ரெண்டு பாகமாக போட்டு நான் கலந்துக்கிட்டேன். இதில் தயிர் எதுவுமே சேர்க்கல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இது நல்லா வந்து இருக்கும். பத்து நாள் ஆனாலும் ரூம் டெம்பரேச்சரில் அப்படியே இருக்கும். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். இப்போ மாவு வந்து நம்மளுக்கு கட்டியாக இருக்கு இல்லையா, அதோட வார்ம் வாட்டர் அது வந்து நான் இன்றைக்கி வந்து என்ன செஞ்சேன்னா ஒரு நூறு கிராம் வார்ம் வாட்டர் எடுத்துகிட்டு அது சூடு பண்ணிவிட்டு இது பண்ணிக்கிட்டேன். ஆனால் நூறு கிராமே நான் ஊற்ற மாட்டேன்.
கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பாருங்கள். நம்மளுக்கு அப்படியே வந்து இது எப்படி இருக்கணும்னா அப்படியே நல்லா சில்கியான கன்சிஸ்டன்சி மாதிரி இருக்கிற மாதிரி வர்ற வரைக்கும் நல்லா கலந்துக்கோங்க. இந்த மிக்சரில் நம்ம பாலும் சேர்க்கலை, வெறும் தண்ணி தான். வார்ம் வாட்டராக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு நல்லா கிளாஸியான ஃபினிஷ் கிடச்சிருச்சு. ஸோ மீதமுள்ள தண்ணியை வச்சிடலாம். மீதம் எவ்வளோ இருக்குன்னு நான் அளந்து காட்டிடுறேன். ஸோ that உங்களுக்கு கிளியராக இருக்கும்னு சொல்லிட்டு தான் ஒன்று ஒன்று நான் அளந்து காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ப்ரௌனி செய்யணும் மட்டும் முடிஞ்ச அளவுக்கு குட்டி பசங்களை பக்கத்தில் வச்சு செய்யாதீங்க, அப்போ நம்மளுக்கு டிஸ்டர்ப் ஆகும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வேண்டாம். ஒரு நாற்பது கிராம் தண்ணி மீதமாயிருச்சு. அதோட நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா இந்த சுகரும் ப்ரௌன் சுகரும், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து இது தரையில் உட்காந்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஹரிபரி இல்லாமல் ஃப்ரீ டைமாக எடுத்துகிட்டு செய்யுங்க. இப்போ நம்ம இந்த ட்ரேயில் அந்த மாவெல்லாம் ஊற்றிக்கிறலாமா? இது வந்து கேக் மாதிரி வராது, இதோட கன்சிஸ்டன்சி வந்து திக்காக இருக்கும். கேக்கு வந்து அப்படியே ஃப்ளோயியாக அப்படியே ரிப்பன் கன்சிஸ்டன்சி மாதிரி இருக்கும் இல்லையா, இது அப்படி இருக்காது, கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். அதோட வந்து இந்த சாப்ஸ்டிக் அது மாதிரி இருந்துச்சுன்னா இது மாதிரி பண்ணிக்கோங்க, இது மாதிரி டிசைன் மாதிரி போட்டுக்கோங்க. ஸோ that நம்மளுக்கு க்ரிங்கிள் டாப் வர்றதுக்கு. உங்கள் வீட்டில் டெய்ரி மில்க் அது மாதிரி மில்க் சாக்லேட் இருந்துச்சுன்னா கூட மேலே கார்னிஷ் பண்ணிக்கிறலாம். இல்லாட்டி எந்த வகை நட்ஸு நம்ம பிஸ்தாவோ பாதாமோ எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் இது வால்நட் போட்டேன். வால்நட் ஒரு அஞ்சாறு வால்நட்டை இது மாதிரி கையால் நுணுக்கிட்டு இதோட சேர்த்துக்கிட்டு ரெண்டு தடவை டேப் பண்ணிவிட்டு அதோட நான் என்ன செஞ்சேன்னா ஒரு கடாய் வச்சுக்கிட்டு அதில் ரிங் ஸ்டாண்ட் போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஒரு நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது நிமிஷம் விட்டுருங்க. லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு டூத்பிக் வச்சு குத்தி பாருங்கள், நல்லா வெந்துடும். நல்லா வெந்துட்ட பின்னாடி நல்லா ஆற விட்டுருங்க. ரூம் டெம்பரேச்சரில் நல்லா ஆட்டோமேட்டிக்காக ஆறிட்ட பின்னாடி கட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், நம்பவே மாட்டாங்க வீட்டில் தான் நம்ம செஞ்சோம் இந்த ப்ரௌனின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இந்த ப்ரௌனியை ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் உள்ள குட்டீஸ் மட்டும் இல்லை, பெரியவங்க எல்லாருமே விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். ஒரு பீஸ் கொடுத்தீங்கன்னா மறு பீஸ் கேட்பாங்க. அவ்வளோ tasty யான ப்ரௌனி ரெசிபி. நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கிறேன் இன்க்ரீடியன்ஸ் லிஸ்ட், கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் அண்ட்.